Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுடைய அறிவியல் ஆலோசகராகவும் இன்றைய அரசியல் சமூக ஆய்வாளராகவும் இருக்கக்கூடிய பொன்ராஜ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், அதிமுக பாஜக கூட்டணி வச்சுட்டாங்க. பலர் வராதுனாங்க, பலர் இல்லைங்க கூட்டணி இல்லைனாலுமே amithsha கண்ட்ரோல்ல தான் edappadi இருக்காரு, ops இருக்காரு, ttv dinakaran இருக்காருலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் annamalai நீக்கினால் கூட்டணி அப்படின்னு அவர் டிமாண்ட் வச்சிருக்காருனாங்க. annamalai தூக்கப்பட்ட நாளில் அதிமுக கூட்டணி வந்துருச்சு. நயினார் நாகேந்திரன் வந்து அடுத்த தலைவர் ஆகிறார். எப்படி பார்க்குறீங்க இந்த கூட்டணி அமைஞ்ச விதம்? இந்த கூட்டணி அமைஞ்சிருக்கு, வைக்கவே மாட்டோம் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். ஜெயக்குமார் போன்றவர்கள் இனி செய்தியாளர்களை சந்திப்பார்களா? இதை நம்ம எப்படி பார்க்கணும்? எப்படி நீங்க போகும்னு நினைக்கிறீங்க? இது அடுத்த கட்டம்.
இங்க ராமாயணம் உங்களுக்கு தெரியும். அதுல வந்து இவர்கள் bjpயை சேர்ந்தவர்கள் ராமாயணத்துல ரொம்ப தீவிர பற்று கொண்டவர்கள். அவர்களுக்கு வந்து இந்த ராவணன் வந்து சீதையை கவர்வதற்கு ஒரு சீதைக்கு பிடித்த அந்த மான் வேடத்துல, மாயமான் வேடத்துல வேடம் போட்டு வந்து அந்த வேடத்தை போட்டு வந்து ராமன் போட்ட லட்சுமணன் போட்ட அந்த கோடை தாண்டி சீதையை வர வைத்து கவர்ந்து செல்வார்.
ஆமா ஆமா.
இது வந்து ராமாயணத்துல கதை. அந்த கதை இப்பொழுது தமிழகத்தில் ஐடிசி ஹோட்டல்ல அரங்கேறி இருக்கிறது.
ஓ ஓ
அதாவது மாயமானாக நயினார் நாகேந்திரனை காண்பித்து அதிமுக என்ற சீதையை amithsha என்ற ராவணன் கவர்ந்து சென்றிருக்கிறார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
ஓ, bjp லாங்குவேஜ்லயே சொல்லிட்டீங்க.
இதை மீட்பதற்கு ஆமா, அப்பதான் புரியும் அவங்களுக்கு.
ஒரு திராவிட மொழியில் பேசாம அவங்களுடைய மதம், புராணம், கடவுள் இதை வச்சுதானே அவங்களுடைய அரசியலே. அதனால அவங்களுக்கு புரிந்த மொழியிலேயே பேசிட்டீங்க.
ஆமா ஆமா. சோ அது வந்து கவர்ந்து செல்லப்பட்டிருக்கிறது. அது இன்னும் அதை மீட்பதற்கு 14 ஆண்டுகள் ராமனுக்கு வந்து சீதையை மீட்பதற்கு 14 ஆண்டுகள் ஆனது. ஆனா அதிமுகவை மீட்பதற்கு எத்தனை ஆண்டுகள் பிடிக்குமோ தெரியவில்லை. ஏற்கனவே நிதிஷ்குமார் தன்னை இழந்தது போல, சிவசேனா தன்னை இழந்தது போல, அகாலிதள் தன்னை இழந்தது போல, ஏன்னா bjp என்ற ராவணனிடம் சென்ற எந்த சீதையும் மீண்டு வரவில்லை. சரிங்களா? அது போல வந்து இவர்கள் வந்து தனக்குத்தானே சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்டவர்கள் ஆக இன்றைக்கு அதிமுகவினர் இருக்கிறார்கள். நீங்கள் வரவில்லை என்றால் இடி பாயும் என்ற மிரட்டல் வந்திருக்கலாம் போல தெரிகிறது. ஏனென்று சொன்னால் ஒருவர் முகத்திலும் ஈயாடவில்லை.
edappadi முகத்திலும் ஈயாடவில்லை, கூட சென்ற முனுசாமி முகத்திலும் ஈயாடவில்லை. வேலுமணி மட்டும் லேசாக சிரிக்கிறார். மற்றபடி அனைவருமே வந்து
வேலுமணியை பற்றி சொல்லும் போது எப்பவுமே டெல்லி லாபிக்குள்ள இருக்கிறது அவர் தாங்கிறாங்களே, டெல்லி லாபில முதன்மையான நபர் வேலுமணிங்கிறாங்களே எப்பவுமே.
அவர் தானே வந்து ஈசா யோகாவுடைய ஜக்கி வாசுதேவ் மூலமாக இந்த டீலையே ஏற்படுத்தியிருக்காரு அவர். அதனால வந்து அவரது மெனோவியருக்கு வந்து இன்றைக்கு அதிமுக என்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பலிகடா ஆக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான நிகழ்ச்சி இனிதாக நிறைவேற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக திராவிட கட்சிகளை ஒழிப்பதுதான் பிஜேபியினுடைய நோக்கம் என்று amithsha அனௌன்ஸ் பண்ணாரு, modi அனௌன்ஸ் பண்ணாரு. திராவிட கட்சிகளை ஒழித்து பிஜேபியை ஆட்சிக்கு கொண்டு வருவதுதான் அவர்களது நோக்கம். இன்னைக்குமே வந்து நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ்ல போய் இவர் edappadi பழனிசாமி ஜாயின் பண்ணியிருக்காரே ஒழிய அதிமுகவினுடைய ஹெட் குவார்டர்ஸுக்கு edappadi பழனிசாமி இது amithsha வந்து இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தவில்லை. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க நீங்க. நேஷனல் டெமோக்ராட்டிக் alliance அதுல வந்து இவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் மலரும் என்று amithsha சொல்லியிருக்கிறார். எனவே வந்து இது வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை தமிழக மக்கள் என்றைக்கும் ஏற்றுக்கொண்டதில்லை. கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொண்டு வாக்களித்த மகாராஷ்டிரா மக்கள் ஏக்நாத் ஷிண்டே உருவாக்கினார்கள். அதாவது சிவசேனா இன்றைக்கு அங்கே மூழ்கடிக்கப்பட்டது. சரத்பவாருக்கு பதிலாக அஜித் பவாரை தூக்கினார்கள். அங்கு சரத்பவாருடைய ஒரிஜினல் கட்சி காணாமடிக்கப்பட்டது. நிதிஷ்குமார் இன்றைக்கு ஆல்மோஸ்ட் ஓவர். இவர்களை நம்பிய நிதின் இவர் நம்ம பிஜு பட்நாயக், அதாவது பிஜு பட்நாயக்குடைய பையன் நவீன் பட்நாயக், ஒட்டுமொத்தமா 4 முறை ஆட்சியில் இருந்த பிஜு பட்நாயக், இவர்களை நம்பி இவர்களுக்காக ஆதரவாக களந்தோறும் இருந்த நவீன் பட்நாயக் இன்றைக்கு சொந்த ஒரிசா மண்ணிலே வீழ்த்தப்பட்டிருக்கிறார். எனவே இந்த வீழ்ச்சிக்கு இத்தனை பாடங்களையும் இத்தனை முறை நாம் எச்சரித்தும் தமிழக மக்கள் கண்ணார எச்சரித்த பிறகும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பிஜேபியுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. என்டிஏவுடன் கூட்டணியில் மெர்ஜாகி அந்த ஆற்றில் கலந்து விட்டது, ஜோதியில் கலந்து விட்டது என்று சொன்னால் இனி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் ஆட்சி வரும் என்று இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் ஆட்சி எப்படி அமைப்பது,
ஆமா, edappadi பழனிசாமி.
கூட்டணி எப்படி அமைப்பது, எத்தனை சீட்டுகளை பேசுவது என்பதெல்லாம் பின்னர் முடிவு செய்யப்படும். வெற்றி பெற்ற பின்பு முடிவு செய்யப்படும். 117 117 கூட்டணி ஆட்சின்னா என்ன அர்த்தம்? கூட்டணி ஆட்சி என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மை பெறக்கூடாது, அதான் கூட்டணி ஆட்சி. பெரும்பான்மை 120க்கு மேல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சீட்டுகளை பெற்று வெற்றி பெற்று விட்டால் கூட்டணி ஆட்சிக்கு edappadi ஒத்துக்கொள்ள மாட்டார். எனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 117 சீட்டுக்கு ஒத்துக்கொள்ள வைக்கப்படும். ஏன்னா இன்னைக்கே வந்து அவர்கள் வந்து அவர்களுக்கு மேல இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா லக்கேஜ், அந்த எக்ஸ்ட்ரா லக்கேஜுக்காக அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் கண்டிப்பாக இனி அடுத்தடுத்து வரக்கூடிய டிமாண்டுகளுக்கு ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். அப்ப 117
இல்ல, ஆனா இன்னொரு விஷயம் இதுல தெரிஞ்சது, ஏதோ edappadi வெற்றி பெற்று விட்டார், annamalai யை நீக்க சொன்னாங்க, annamalai யை நீக்க டிமாண்ட் வச்சிருக்காரு, annamalai யை நீக்கினதுக்கு அப்புறம் தான் வந்து amithsha பேசியிருக்காரு, அப்ப edappadi ஜெயிச்சிட்டாரே, annamalai யை நீக்க சொல்லி ஜெயிச்சிட்டாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து வருது. இதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, இடம் இது annamalai யா இருக்கட்டும், RN ரவியா இருக்கட்டும், இவர்களெல்லாம் எய்த அம்புகள் தானே. எய்தவர்கள் வந்து modi amithshaவும் தானே. இந்த அம்புகளை நொந்து என்ன பயன் சொல்லுங்க பார்ப்போம். இன்றைக்கு annamalai செய்த வேலையை நயினார் நாகேந்திரனை வைத்து செய்ய வைப்பார்கள். annamalai செய்த வேலையை நயினார் நாகேந்திரனை வைத்து செய்ய வைப்பார்கள். ஏன்னா அவர் சாஃப்டா செய்வாரு, இவர் கொஞ்சம் ஹார்டா பேசுவாரு, அவர் கொஞ்சம் சாஃப்டா பேசுவாரு, அவ்வளவுதானே. யாரை வைத்து அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அந்த dance to the tune of the masters. அப்ப மாஸ்டருடைய டியூனுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் ஆட வேண்டியது பிஜேபியினுடைய தமிழக தலைவர்களது கடமை. இவர்கள் என்றைக்காவது தமிழகத்தினுடைய நலன்களுக்காக பேசியிருக்கிறார்களா? தமிழகத்தினுடைய நலன்களை முன்னிறுத்தி பேசியிருக்கிறார்களா? சொல்லுங்க பாப்போம். இந்த கூட்டணி இன்னைக்கு வந்திருக்காரு இவரு, amithsha வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு? அப்ப தமிழில் வந்து என்ஜினியரிங் அண்ட் மெடிக்கல் சப்ஜெக்ட்ஸை வந்து தமிழில் நடத்த வேண்டும் என்று நான் 3 வருடமாக மு க ஸ்டாலின் அவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று இப்ப போற இடமெல்லாம் வந்து லெக்சர் கொடுத்துட்டு இருக்காரு amithsha அவர்கள். இவருக்கு வந்து பாவம் தமிழக அரசு என்ன செய்திருக்கிறது என்று தெரியாது amithshaவுக்கு. amithshaவுக்கு தெரியலன்னா கூட பரவாயில்ல, annamalaiக்கும் தெரியாதா என்ன? நயினார் நாகேந்திரனுக்கும் தெரியாதா என்ன? இவர்கள் யாருக்குமே தெரியாத போல நடிக்கிறார்கள். எனவே இவர்களுக்கெல்லாம் என்ன திங்கிங் அப்படின்னா, தாங்கள் தான் ஏதோ புதுசா கண்டுபிடித்து விட்டது போலவும், தாங்கள் தான் தமிழுக்காக பாடுபட வந்தவர்கள் போலவும், இவர்களது வேடம் வந்து ஒரு மாயமானை போன்ற வேடத்தை போட்டு மக்களை ஏமாற்றுவதில் குறியாக இருக்கிறார்கள். 2010 Anna university BE BTech engineering courses வந்து ECE, civil, EEE எல்லாத்துக்கும் வந்து தமிழில் பாடத்திட்டத்தை உருவாக்கி விட்டது 2010. இன்னைக்கு 15 வருஷம் ஆச்சு இன்ஜினியரிங் பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டு தமிழில் படிக்கக்கூடிய மாணவர்கள் 15 வருடங்களாக இதை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்து 2021 அக்டோபர்ல மெடிக்கல் சிலபஸை கம்ப்ளீட்டா தமிழில் தமிழ் படுத்த வேண்டும் என்ற முயற்சி எடுக்கப்பட்டு 2022 அக்டோபர்ல அனாட்டமி, பிசியாலஜி, பயோகெமிஸ்ட்ரி போன்ற 12 சப்ஜெக்ட், மெடிக்கல் சப்ஜெக்ட்ஸ் தமிழ் பாடங்களாக அறிமுகப்படுத்தப்பட்டு விட்டது. இதெல்லாம் பண்ணி 3 வருஷம் 4 வருஷம் ஆச்சு. இந்த விஷயம் கூட தெரியாமல் ஒரு ஹோம் மினிஸ்டர் வந்து தமிழகத்தில் மட்டுமல்ல எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் வந்து தமிழகத்தை பற்றி உளறிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இவர்கள் எப்படிப்பட்ட இவர்களாக இருப்பார்கள் என்பதை பார்த்து தமிழக மக்களும் மாணவர்களும் எள்ளி நகையாட வேண்டிய சூழலில் தான் இவர்கள் இருக்கிறார்கள். இதுதான் இவர்களது அர்த்தம். அதாவது கையெழுத்தை வந்து தமிழ்ல போடுன்றாங்க. அந்த கையெழுத்து போடுறது வந்து தலையெழுத்து மாதிரிதான் எல்லாம் எழுதுவாங்க. கையெழுத்தை தமிழ்ல போட்டா யாருக்கு தெரியும்?
ஆமா, கையெழுத்தை வச்சு இவர் தான் யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது. சோ அப்ப எந்த அளவிற்கு இவர்கள் வந்து இவர்களது தமிழ் பற்று இந்த லெவல்லாம் இருக்கு. அதாவது ஷேலோ நாலேஜ், அந்த தமிழ் பற்று தமிழ் நாலேஜ் வந்து ஷேலோ நாலேஜா தான் இவர்களுக்கு இருக்கிறது. இதை வைத்துக் கொண்டு இவர்கள் ஏதோ தமிழகத்தை தமிழை காக்க வந்தவர்கள் போல, தமிழ்நாட்டை காக்க வந்தவர்கள் போல. ஏங்க, ஒட்டுமொத்தமா எத்தனை புயல் அடித்திருக்கிறது தமிழகத்திலே கடந்த 11 ஆண்டுகளில்? எத்தனை புயல், ஒக்கி புயல் என்ன, தானே புயல் என்ன, எத்தனை புயல், இத்தனை புயல், வெள்ளம், மழை, ஏதாவது ஒன்றையாவது ஒரு மணி நேரம் வந்து பார்த்திருக்கிறாரா அந்த amithshaவும் modiயும்? ஒரு மணி நேரம். இன்றைக்கு 2 நாட்கள் 3 நாட்கள் ஒதுக்கி தமிழகத்திற்கு வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களை மிரட்டி அவர்களை வரவழைத்து கூட்டணி வைப்போம், அதுவும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை ஏற்றுக்கொள்ள வைத்து, edappadi யை ஏற்றுக்கொள்ள வைத்து, கூட்டணிக்கு நீங்க தான் தலைவர், ஆனா ஆபரேட் பண்றதெல்லாம் நாங்க தான் ஆபரேட் பண்ணுவோம் என்று சொல்லி எப்படி வந்து சிண்டே ஆபரேட் பண்ணாங்களோ, சிண்டே ஆபரேட் பண்ணி ஜெயித்தவுடன் சிண்டையை கழட்டி விட்டுட்டு பட்னாவிஸுக்கு கொடுத்தார்களோ, எப்படி நிதிஷ்குமாரை ஆபரேட் பண்ண வைத்து ஜெயித்தவுடன் சுனில் modiயை சீஃப் மினிஸ்டர் ஆக்கினார்களோ, இது மாதிரி வந்து இவர்கள் வந்து edappadi யை முதல்வர் என்று சொல்லி ஆக்கிவிட்டு இவர்கள் annamalaiயை சீஃப் மினிஸ்டராக ஆக்குவதற்கான வேலை திட்டம் தான் இந்த அதிமுக bjp கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியினுடைய இன்றைக்கு உடன்பாடு. இந்த உடன்பாட்டை ஒருபோதும் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மையான எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் இந்த ஒட்டுமொத்த உடன்பாட்டை ஒட்டுமொத்தமாக லாக் அண்ட் ஸ்டாக் பேரலாக நிராகரிப்பார்கள். அதுதான் நடக்க போகுது. இவர்கள் கூடிய சீக்கிரமாகவே உடன் கூட்டணி வைத்து விட்டால் கண்டிப்பாக இது வந்து தொண்டர்களுக்கிடையே ஜெல்லாயிரும் நினைக்கிறாங்க. இவர்கள் சம்பாதிப்பதற்கு, இவர்கள் ஊழலில் சொத்து சேர்த்த சொத்தை பாதுகாப்பதற்கு தொண்டர்களை பலியாக்கி, அதிமுகவை பலியாக்கி, அடுத்து இனிமேல் எந்திரிக்கவே முடியாத அதிமுக எந்திரிக்கவே முடியாத நிலைக்கு கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொண்டு மேடையில் edappadi சிரிக்கிறார் என்று சொன்னால் எந்த அளவிற்கு இவர்களுக்கு பதவி வெறி பிடித்து இருக்கும் என்று நீங்கள் பாருங்கள். இதுதான் பிரச்சனை.
ஆனா அவங்க இல்ல, அவர்கள் ஒரு அரசியல் கணக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் ஒரு முக்குலத்தோர், ஒரு தேவர் சமூகத்தை சேர்ந்த, ஒரு திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு மறவர் கம்யூனிட்டியை வந்து நாங்கள் தலைவராக்குறோம்.
அது
நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, ஏடிஎம்கேல வந்து இப்போ முக்குலத்தோர் ஓட்டுகள் டிஎம்கேக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜெயலலிதாவுக்கு பிறகு தேவர் கம்யூனிட்டி ஓட்டு வந்து பெரிய அளவில் edappadi க்கு வர்றதில்லை. இப்போ இந்த நிலையில் நாமளே ஒரு முக்குலத்தோர தலைவராக bjpயில் போட்டுட்டோம்னா ஓட்டு கேட்க வசதியா இருக்கும் அப்படிங்கிறது அவங்க பிளானா இருக்கு. ஆல்ரெடி வானதி சீனிவாசன், சிபிஆர் ராதாகிருஷ்ணன், annamalai போன்ற கவுண்டர் சமுதாய கட்சி பாஜகங்கிற ஒரு நேம் இருக்கு. கன்னியாகுமரியில நாடார் செல்வாக்கு இருக்கு. இப்போ முக்குலத்தோரையும் பிடிச்சிட்டோம். ஸோ ஒரு 3 பெரும்பான்மை சமூகங்களை வந்து நம்ம கால்குலேட் பண்ணி டார்கெட் பண்ணிட்டோம். ஸோ நம்முடைய சோசியல் இன்ஜினியரிங், amithshaவினுடைய சோசியல் இன்ஜினியரிங் வந்து இதுல எடுபடும் அப்படிங்கிற மாதிரி பாஜக ஆதரவாளர்கள் நம்புறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, அதான் மாயமான்னு ஏற்கனவே நான் சொன்னேன். அதாவது இவர்கள் வந்து மேக்ரோ என்ஜினியரிங் வந்து ஹிந்துத்துவாவை பயன்படுத்துவாங்க. அதாவது மேல் லெவல்ல வந்து ஹிந்துத்துவா, நாம் எல்லாரும் இந்துக்கள் ஒன்றாக சேர வேண்டும் என்று இவர்கள் சொல்வார்கள். மைக்ரோ லெவல்ல ஜாதியை பயன்படுத்துவார்கள். இதுதான் இவர்களது ஜாதியை பயன்படுத்தி பிரிப்பார்கள். இதுவரைக்கும் நாடார் சமுதாய மக்கள் தான் தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். பொன்னார் இருந்திருக்கிறார், தமிழிசை சவுந்தரராஜன் இருந்திருக்கிறார்.
ஆமா.
இதுவரைக்கும் இவர்கள் நாடார் சமுதாயத்திற்கு ஆற்றிய பணி என்ன? இன்றைய வணிகர் சங்கம், நாடார் சமுதாய மக்கள் வணிகத்திலும் கல்வியிலும் வங்கி துறையிலும் அவர்கள் கடுமையாக உழைத்து முன்னேறிய சமுதாயம் நாடார் சமுதாயம். அப்ப இன்றைக்கு தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க எடுப்பதற்கு நிர்மலா சீதாராமன் முயற்சித்துக் கொண்டிருக்கிறாரா இல்லையா? எந்த நாடார் சமுதாயம் உங்கள் பின்னால் நின்றதோ அந்த நாடார் சமுதாயத்தினுடைய உழைப்பால் உருவான மெர்கண்டைல் பேங்க நீங்க வந்து எடுப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்களா இல்லையா? ஒண்ணு. ரெண்டாவது, எந்த நாடார் சமுதாயம் வணிகத்தில் மேம்பாட்டுக்கு வந்ததோ அந்த நாடார் சமுதாயத்திற்கு 2 தலைவர்களுக்கு பதவியை கொடுத்து விட்டு, ஆளுநர் பதவியை கொடுத்து விட்டு, 2 மாநிலத்தில் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் என்று சொல்லிவிட்டு, அந்த நாடார் சமுதாயத்திற்கு இதுவரை கடந்த 11 ஆண்டுகளில் modi செய்த காரியம் என்ன? modi இதுவரை செய்தது என்ன சொல்லுங்க பார்ப்போம். அந்த நாடார் சமுதாயத்தினுடைய வணிக ஆன்லைன் வர்த்தகம் இன்றைக்கு ஒட்டுமொத்த ஆன்லைன் வர்த்தகம் இன்றைக்கு வந்து சிறு குறு வியாபாரிகளை வாழ்க்கை தரத்தை ஒடித்தெறிந்திருக்கிறதா இல்லையா? அவர்கள் வாழ்வாதாரத்தை முறித்தெறிந்திருக்கிறதா இல்லையா? ஒரு ஒரு எதுவுமே முடியல அப்படின்னா இட்லி கடை வைத்தாவது பிழைத்துக் கொள்வோம், எதுவுமே முடியலைன்னா பலசர கடை வைத்தாவது பிழைத்துக் கொள்வோம், எதுவுமே முடியலைன்னா ஒரு ஒரு சின்ன ஸ்டோர் வைத்து பிழைத்துக் கொள்வோம் என்று சொன்னதை இன்றைக்கு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனிகளை உள்ளே கொண்டு வந்து ரிலையன்ஸ், டிமார்ட், இப்படி பல பிக் ஷாப்பு, இப்படி பல்வேறு ஆன்லைன் வர்த்தகத்தை கொண்டு வந்து நீங்க டிமார்ட்ல போய் சரக்கு வாங்குனீங்க அப்படின்னா ஒரு 3 மாசத்துக்கு சரக்கு வாங்குறீங்க அப்படின்னா 10,000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, 10,000 ரூபாய்க்கு. இதே இது வந்து நீங்க வெளியே போய் வாங்குனீங்கன்னா 12,000 ரூபாய்க்கு வாங்குவீங்க, 2,000 ரூபாய் கூட. ஆனா இன்றைக்கு இந்த 10,000 ரூபாய்க்கு 2,000 ரூபாய் குறைச்சி தர்றேன் என்ற ஒரே காரணத்திற்காக டிமார்ட்டுக்கு படையெடுக்கிறார்கள், பிக் ஷாப்பிற்கு படையெடுக்கிறார்கள், ரிலையன்ஸுக்கு படையெடுக்கிறார்கள். ஒரு காலத்தில் இந்த சின்ன சின்ன நாடார் கடைகள் அனைத்தும் மூடப்பட்டு கொண்டு வருகின்றன. அப்ப இந்த கடைகள் மூடப்பட்டு வரக்கூடிய இந்த கடைகள் அத்தனையும் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து அவர்கள் வந்து நடுத்தருவுக்கு வந்த பின்பு இந்த அனைத்து கார்பரேட் கம்பெனிகளும் தங்களது விலையை உயர்த்தி பன்மடங்கு உயர்த்தி, எப்படி ரிலையன்ஸினுடைய ஜியோ நெட்வொர்க் வந்து ஓசியா தர்றேன்னு சொல்லி குறைந்த விலையில் தர்றேன்னு சொல்லி இன்னைக்கு எவ்வளவு ஆயிரக்கணக்கான ரூபாய்களை இன்றைக்கு வந்து மொபைல் ரீசார்ஜுக்கு சார்ஜ் பண்ணுகிறதோ அதே நிலைமையை நாடார் சமுதாய மக்களை, வியாபாரிகளை, சிறு குறு வியாபாரிகளை ஒழித்தது இந்த modi அரசு தானே. அப்ப நாடார் சமுதாயத்தை இவர்கள் தூக்கி விட்டார்கள் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? சரி, முக்குலத்தோர் சமுதாயத்தை எடுத்துக்கோங்க. முக்குலத்தோர் சமுதாயத்தை இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஜெயலலிதாவை ஒரு சக்தியாக வைத்து ஜெயலலிதாவின் மூலமாக முக்குலத்தோர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களுக்கும், இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் ஒரு அமைச்சர், எம்எல்ஏக்கள், நகராட்சி தலைவர்கள், மாநகராட்சி தலைவர்கள் என்ற நிலையை உருவாக்கி கொடுத்தவர் ஜெயலலிதா அவர்கள். அப்படிப்பட்ட அந்த நிலையில் இருந்து இன்றைக்கு அவர்களுக்கு அந்த அதற்கு ரெப்ரசன்டேட்டிவா இருந்த ஜெயலலிதா சசிகலாவை இவர்கள் ஒழித்தது இவர்கள் தான், modi தான். ops வந்து இது தர்ம யுத்தம் செய் என்று சொல்லி தூண்டிவிட்டு ஒழித்தது இன்றைக்கு போய் gurumoorthy என்ற ஒரு ஆடிட்டர் தான் பேசிட்டு வந்திருக்கிறார். அப்ப இவர்கள் அனைவருமே இவர்கள் வந்து இன்றைக்கு இந்த ops ttv dinakaran இரட்டை இலை கேஸ்ல லஞ்சம் கொடுத்தார் என்று சொல்லி அவரை தீகார் ஜெயிலில் அடைத்தது இந்த bjp தான். இன்றைக்கும் ஃபெரா கேஸ், ஃபெமா கேஸ்ல இன்றைக்கும் ttv dinakaran ஐ மிரட்டி கொண்டிருப்பது இந்த modi அரசு தான். அப்ப முக்குலத்தோருடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருந்த இந்த தலைவர்களை எல்லாம் ஒழித்து தங்களது அடிமைகளாக ஏவலாளியாக உருவாக்கியது இந்த modi அரசு தானே. இன்றைக்கு edappadi யின் கூட்டணி சேர வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நாங்கள் உள்கட்சி விவகாரங்களில் தலையிட மாட்டோம், ops எக்கேடு விட்டு போனாலும் பரவாயில்ல, ttv dinakaran எக்கேடு விட்டு போனாலும் பரவாயில்ல, சசிகலா எக்கேடு விட்டு போனாலும் பரவாயில்ல, நாங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நயினார் நாகேந்திரனை நாங்கள் பதவியை கொடுத்து விட்டோம் என்று சொல்லி முக்குலத்தோர் சமுதாய மக்களை ஏமாற்றுவதற்குரிய இந்த செயலை நம்பினார்கள் என்று சொன்னால் முக்குலத்தோர் சமுதாயம் ஏமாற்றப்படும், மீண்டும் ஏமாற்றப்படும் என்பது உறுதி. சரி, கவுண்டர் சமுதாயத்தை எடுத்துக்கோங்க. கவுண்டர் சமுதாயத்திற்கு edappadi செய்த நன்மையை விடவா கவுண்டர் சமுதாயத்திற்கு modi செய்து விட்டார்? அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தவர் edappadi, 1700 கோடி. இன்றைக்கு அந்த திட்டத்தை தொடர்ந்து நடத்துபவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். இன்றைக்கு அது எக்ஸிக்யூட் ஆகுது.
இதை தவிர வந்து modi வந்து கவுண்டர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான விவசாயிகளுக்கு பெருமக்களுக்கு என்ன செய்து விட்டார் இவர் வந்து modi வந்து அந்த கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இதுவரை கடந்த 11 ஆண்டுகளில் modi செய்த நன்மை என்ன? அவர்களது வாழ்வாதாரத்திற்கு அவர் செய்த நன்மை என்ன? மஞ்சள் வியாபாரத்திற்கு அவர் செய்த நன்மை என்ன? அவர்களது பருத்தி வியாபாரத்திற்கு அவர் செய்த நன்மை என்ன? அவர் செய்த என்ன நன்மை செய்தது? ஃபவுண்டரி தொழில் நசிந்து கொண்டு வருகிறது. ஃபவுண்டரி தொழிலை மீட்டெடுப்பதற்கு annamalai செய்த நன்மை என்ன? இவர்கள் அவர்களுக்கு கொடுத்த பொருளாதார அங்கீகாரம் என்ன? இவர்கள் 11 ஆண்டுகளாக எத்தனை நூற்றுக்கணக்கான மத்திய அரசினுடைய போர்டுல மெம்பர்ஷிப் கொடுத்துருக்காங்களா? இந்த ஏழை எளிய மக்கள், bjpயை நம்பி சென்ற மக்களுக்கு, bjpயை நம்பி சென்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயத்தை சேர்ந்த இந்த மக்களுக்கு இவர்கள் ஓட்டை வாங்குவதற்கு இவர்களுக்கு திட்டம் வகுத்து கொடுக்கிறார்களே இந்த RSS காரர்கள், இவர்களுக்கு modi அரசு செய்த நன்மை என்ன சொல்லுங்க பாப்போம். ஏதாவது செய்திருக்கிறார்களா? இத்தனை சமுதாயத்தையும் கட்டி அரவணைத்து செல்வது திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தான் கடந்த 50 ஆண்டு காலத்தில் தமிழகத்தில. அப்ப இவர்களை இன்றைக்கு இந்த நிலைமையில் எதுவுமே செய்யாமல் வெறும் பசப்பு வார்த்தைகளை கூறிக்கொண்டு இவர்கள் வந்து ஜாதியை பயன்படுத்தி இவர்கள் வந்து இந்த ஜாதிக்கு நாங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுத்துட்டோம், இந்த ஜாதியை சேர்ந்தவரை தலைவராக்கிட்டோம், அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்தவர்களை தலைவராக்கினாரே இவர் எல்முருகன், எல்முருகனை தவிர அந்த அருந்ததி இன மக்களுக்கு என்ன அங்கீகாரம் அவர்கள் பெற்று தந்தார்கள் சொல்லுங்க பாப்போம். ஒண்ணும் கிடையாது. சரி, தேவேந்திர குல வேளாளர்களை வந்து பட்டியலினத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள், மீட்டெடுத்து விட்டார்களா? அந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொடுத்து விட்டார்களா அவர் கடந்த 11 ஆண்டுகளிலே? சரி, வேற ஒண்ணும் வேணாம். இன்றைக்கு கடந்த முறை நீட்டை விலக்குவோம், யாரு? காங்கிரசும் திமுகவும் உறுதி கொடுத்தது. எப்ப மத்தியில வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ராகுல் காந்தி சொன்னாரு, தமிழகம் போன்ற மாநிலங்கள் நீட்டு விலக்கு கேட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கு நீட்டு விலக்கு கொடுக்கப்படும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்று கொடுத்தார்கள். நீட்டை விலக்குவோம் என்று சொன்னார்கள். அப்ப அது ஆட்சிக்கு வரவில்லை. இப்பதான் வந்து இப்ப கூட்டணி அமைச்சிட்டாங்கல்ல இவங்க. இப்ப ஆட்சியில இருப்பது வந்து modi அரசு தானே. எங்க edappadi பழனிசாமியை வந்து நாங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறோம், நாங்கள் வந்து இந்த ஆண்டு முதல் தமிழகத்திற்கு நீட்டு விலக்கு கொடுக்கப்படும் என்று amithshaவையோ modiயோ சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். இவர்கள் தன்மான கூட்டணி தானே, இவர்கள் வந்து வெற்றி கூட்டணி தானே. இவர் யாருக்காக வெற்றி கூட்டணி? யாருக்காக இவர்கள் கூட்டணி அமைத்திருக்கிறார்கள்? தமிழக மக்களுக்கும் தமிழக மாணவர்களுக்கும் தமிழக இளைஞர்களுக்கும் கல்வியை மறுக்கக்கூடிய, டாக்டர் கனவை மறுக்கக்கூடிய அந்த நீட்டை வந்து திமுக ஒழிக்கவில்லை, திமுக ஒழிக்க முடியவில்லை. சரி, நீங்களாவது ஒழிச்சு காமிங்களேன், ஒழிச்சு காமிச்சிருங்க.
இப்ப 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 amithshaட்ட பேசி edappadi ஒழிச்சிருவார்ல நீட்டை, அவர் சொன்னா கேட்டுக்குவார்ல.
எப்படி எதுக்கு edappadi ஈட்டை ஒழிக்க வேண்டிய பொறுப்பில் இருப்பது இன்றைக்கு ஆட்சியில் இருப்பது modi.
அதான்
இந்த அடுத்த இந்த நிமிஷத்துல கையெழுத்து போடும் போதும் நீ நீட்டு விலக்கு தமிழகத்துக்கு தருவேன், அப்பதான் கையெழுத்து போடுன்னு சொல்லுங்க, சொல்லி வாங்கி கொடுங்க, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. போட முடியுமா உங்களால? அதே முடியாத போது ஆட்சிக்கு வந்த பிறகு கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்லக்கூடிய edappadiக்கும், கொள்கை வேறு கூட்டணி வேறு என்று சொல்லக்கூடிய bjpக்கும் தமிழக மக்கள் ஓட்டளித்து வாக்களித்து அவர்களை ஆட்சியில் அமர்த்தினால் இவர்கள் எப்படி தமிழக மக்களது எண்ணங்களை, தமிழக மக்களது கனவுகளை இவர்கள் நனவாக்குவார்கள்? தமிழக மக்களது, அதாவதுங்க, ஒட்டுமொத்த இந்தியாவில் உரிமை குரல் தமிழகத்திலிருந்து ஒலிக்கிறது, உரிமை குரல் கேரளாவிலிருந்து ஒலிக்கிறது, கேரளாவினுடைய கம்யூனிஸ்டிலிருந்து ஒலிக்கிறது, உரிமை குரல் மேற்கு வங்காளத்திலிருந்து ஒலிக்கிறது. ஆனால் இந்த மேற்கு வங்காளத்தை காட்டிலும் கேரளத்தை காட்டிலும் தமிழகத்திலிருந்து ஒலிக்கக்கூடிய உரிமை குரல் bjp அரசை தூங்க விடவில்லை. 10 மசோதாக்களை நிறுத்தி வைத்து ஆளுநர் 3 ஆண்டுகள் திமுக அரசை செயல்பட விடாமல் செய்ததை சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடி வென்று ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு வழிகாட்டியது திமுக அரசு. அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. இந்த உரிமை குரல் வரக்கூடாது, எதற்காக திமுகவை ஒழிக்க வேண்டும், எதற்காக திமுகவை அழிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த உரிமை குரல் ஒழிக்கக்கூடாது. திமுக என்ற கட்சி அல்ல. ஊழல் என்பதை பற்றி பேசுவதற்கு bjpக்கு ஒரு தகுதியும் கிடையாது. 24 லட்சம் கோடி ஊழலை செய்த கட்சி bjp. பங்கு இது எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விஷயத்துல 12,000 கோடி ஊழல் செய்து நிறுவனங்களை மிரட்டி, இடியை வைத்து மிரட்டி ஆயிரக்கணக்கான கோடிகளை வாங்கி ஊழல் செய்த கட்சி bjp. PM CARES என்ற நிதி நிறுவனத்தை ட்ரஸ்ட தன் பெயரிலே PM CARES என்ற பெயரிலே உருவாக்கி அது ஆடிட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது என்று சொல்லி ஊழல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சி bjp. அதானிக்கும் அம்பானிக்கும் சட்டங்களை வளைத்து அவர்கள் கொடுக்க வைத்த கட்சி bjp. இவர்கள் வந்து திமுகவின் ஊழலையோ அதிமுகவின் ஊழலையோ பத்தி பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லை. ஊழல் செய்யாத கட்சி ஏதாவது ஒண்ணு இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம். ஊழல் ஒழிக்கப்பட வேண்டும், ஊழல் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. ஆனால் அதை செய்வதற்கு, அதை சொல்வதற்கு தகுதி bjpக்கு இருக்கான்னா இல்ல. அப்ப அடுத்த
அப்ப நீங்க இல்ல, அதான் நீங்க இப்ப பட்டியலிடுறத பார்த்தா edappadi பழனிசாமி அவர்கள் கூட்டணி பேரம்லாம் நடத்தல, கட்சியை அவங்கள்ட்ட கொடுத்துட்டாரு, கட்சியை வித்துட்டாரு, கட்சியை வித்துருக்காரு.
கட்சியை வித்தாச்சு.
இது கூட்டணிலாம் கிடையாது, அன்னைக்கு தாங்க கட்சியை வச்சுக்கோங்க கேட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்றீங்க.
அண்ணா திராவிட அடமானம் வைத்து விட்டார் தனது சுயநலத்திற்காக.
பாப்போம்.
அதுதான்.
அப்ப டிடிவி ops வந்துருவாங்களா? டிடிவி ops வந்துருவாங்களா?
யாரு?
டிடிவி ops வந்துருவாங்க.
டிடிவி ops தான் முடிஞ்ச. தன்னை நம்பி சென்றவர்களை என்றைக்கு பாதுகாத்திருக்கிறது? நம்பி ஐபிஎஸ் வேலையை உதறி சென்ற annamalai யே திராட்டில் விட்டாச்சு. annamalai க்கு ஏதோ எம்பி பதவியோ அமைச்சர் பதவியோ ஏதோ ஒண்ணு கொடுத்து இல்லைன்னா வந்து இது அனுப்புவாங்க. தற்குறி என்று சொன்னவர் edappadi யை தற்குறி என்று சொன்னவர் annamalai. annamalai யை பக்கத்துல வச்சுட்டு டீல முடிச்சாரா இல்லையா amithsha?
கண்டிப்பா இந்த கூட்டணி வழக்கமாக ஒரு அரசியல் கட்சி கூட்டணிங்கிறது சீட்டு கணக்காக தான் இருக்கும். ஆனா இது முழுக்க ஒரு மாநில நலனை அடகு வைக்கின்ற, ஏன் தன் கட்சியினுடைய சொந்த நலனையே விற்கின்ற, கட்சியவே இன்னொரு தேசிய கட்சிக்கு விற்கின்ற ஒரு நிகழ்வாகத்தான் பார்ப்பதாக விமர்சனம் வச்சிங்க. அதற்கான காரணங்கள் என்னங்கிறதையும் ரொம்ப விரிவா நுட்பமா பல்வேறு புள்ளி விவரங்களோட கடந்த கால வரலாற்று ஆதாரங்களிலிருந்து ஒரு தமிழ் உணர்வுடன், தமிழ்நாடு மாநில உணர்வுடன் ஒரு திராவிட இயக்க அரசியலை எப்படி புரிந்து கொள்ளணும், இந்துத்துவ அரசியலை எப்படி புரிந்து கொள்ளணுங்கிற அந்த வேறுபடுத்தி நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு புரிய வச்சிங்க. மிக்க நன்றி.
Thank you Jeeva.